வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ் இருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா காட்டன் saree தான் பார்க்க போறோம். நிலன் காட்டன்ல நம்ம வந்து joint saree பார்க்க போறோம்.
Green colour. First colour பார்த்தீங்கன்னா இந்த
மருதாணி கலர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரியில் உங்களுக்கு ஐவரி கலர்ல ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ரன்னிங்ல தான் வருது. Saree பார்த்தா உங்களுக்கு காட்டன் saree, நிலன் காட்டன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்களே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட saree எடுத்துக்கலாம். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் லெக்ஸோனா கிரீன் கலர்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பண்ணுங்க.
இந்த சாரியில பார்த்தா உங்களுக்கு பிளவுஸ் மட்டும் இருக்கு. ஆனா பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ மீட்டர்ஸ்ல பல்லு டிசைன் வந்திருக்கு. joint saree பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒன்று தான் வரும். பல்லு டிசைன் வரும், இல்லை பிளவுஸ் வரும். இந்த சாரியில பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இருக்கு. நீங்க வந்து இது பல்லு டிசைன் வந்து உள்கூடி வச்சு கட்டினாதான் உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். அப்பதான் ஃபோர் மீட்டர்ஸ் டூ மீட்டர்ஸ் கரெக்டாக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். இதுதான் சேலைக்கு உண்டான பிளவுஸு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிலன் காட்டன் saree நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. கலர் நல்ல ஒரு டார்க் ஆனியன் கலரும் லைட் ஆனியன் கலரும் கலந்த மாதிரி saree பார்த்துட்டு இருக்கிற saree பார்த்தா நிலன் காட்டன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா onion
ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே saree பார்த்தா உங்களுக்கு பூனம் சாரியில வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலன் காட்டன்ல வந்திருக்கு. சாரியில உங்களுக்கு பிளவுஸ் இருக்கும், பார்த்துடலாம். பல்லு டிசைன் கிடையாது, ஆனால் பிளவுஸ் இருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸு. ப்ரைஸ் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா
ஆஷ் கலர், ஆஷ் கலரும் பீச் கலரும் கலந்த மாதிரி saree பார்த்துட்டு இருக்கிறது நிலன் காட்டன் பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரியில் உங்களுக்கு பிளவுஸ் இருக்கான்னு பார்த்துடலாம். சாரியில் ரன்னிங்கில் வரக்கூடிய பிளவுஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்து சொல்கிறேன். சாரியில் பிளவுஸ் வந்து தனியாக இருக்கா ரன்னிங் பிளவுஸ் தான் பார்த்துக்கலாம். சாரியில் பிளவுஸ் கிடையாது. ப்ரைஸ் பார்த்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். பார்த்துட்டு இருக்கிறது நிலன் காட்டன் saree பார்த்துட்டு இருக்கிறோம். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட saree எடுத்துக்கலாம். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
க்ரீன் கலர்.
டார்க் க்ரீனும் லைட் க்ரீனும் கலந்த மாதிரி saree பார்த்துட்டு இருக்கிற saree எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு joint saree தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
இந்த சாரியில் ப்ளவுஸ் இருக்கு. ஆறு மீட்டர் ரெண்டு மீட்டர் க கரெக்டாக இருக்கும். Six metres four metres two metres கரெக்டாக இருக்கும். சாரியில் கலர்ஸ் பார்த்தா ரொம்பவே சூப்பரான ஒரு மைல்டான கலர் தான். சாரியில் ப்ளவுஸ் இருக்குது, பல்லு டிசைன் கிடையாது. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. சாரியோட ப்ளவுஸு நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கலர் எல்லோ கலரும் பீச் கலரும் கலந்த மாதிரி saree.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலன் காட்டன் தான். ஜாயின்ட்ஸ் எல்லாம் நம்ம நிலன் காட்டன் பார்த்துட்டு இருக்கிறோம். Saree ரொம்பவே சூப்பராக இருக்கும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் எல்லோ கலர் தான். சாரியில் ப்ளவுஸு இருக்கான்னு பார்த்துடலாம். சாரிக்கு ப்ளவுஸ் இருக்குது. இதான் சாரியோட ப்ளவுஸு.
சாரீக்கு உண்டான ப்ளவுஸு. ப்ரைஸ் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு கொண்டே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கலர் டார்க் தேன் கலர்
நெக்ஸ்ட் தேன் கலர் உங்களுக்கு லைட் பீச் கலரும் கலந்த மாதிரி saree. ரொம்ப லைட் கலர் தான். Saree ரொம்பவே சூப்பராக இருக்கும். சில்வரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியில் ப்ளவுஸ் இருக்குது. இது சாரியில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணால் வேறு ச ப்ளவுஸ் நீங்கள் போட்டுக்கலாம். கலர்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட saree எடுத்துக்கலாம். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் பார்த்தா எல்லோ கலர்
saree ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை மீட்டர் இருக்குன்னு சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் மீட்டர்ஸ், நாலரை மீட்டர் இருக்குது சாரியில். ஃபைவ் ஃபைவ் மீட்டர்ஸ் தான் இருக்குது இது. ஃபைவ் மீட்டர்ஸில் உங்களுக்கு ப்ளவுஸ் வேறு தனியாக கொடுத்துருக்காங்க. சாரியில் ப்ளவுஸ் இருக்குது. அஞ்சு மீட்டர் போக இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. வேணா அந்த சாரியோட ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. Saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மீட்டர் தான் இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ டூ ஹண்ட்ரட் மட்டுமே. இது saree வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான். ஃபைவ் மீட்டர்ஸ் இருக்குது. ஆனால் saree colours வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் ஃப்ராக் கூட தைச்சிக்கலாம். ப்ளவுஸ் வந்து நீங்கள் இந்த இந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஜாயிண்ட் க கிடையாது, ஃபுல் சாரியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பிட்டு மட்டும் உங்களுக்கு தனியாக வந்துருச்சு. நீங்கள் இதை கூட ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம், சாரியாக வேர் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் மட்டுமே. தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு சொல்கிறேன் எவ்வளோ மீட்டர் இருக்குன்னு சொல்கிறேன்.
தான் இருக்கும். நான் உங்களுக்கு ஃபைவ் மீட்டர்ஸ்
சாரியில் ப்ளூ கலர், நல்ல ஒரு டார்க்கு ப்ளூ கலர். ஃப்ளவர் பார்த்தா உங்களுக்கு ரொம்பவே நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. Peach colour flower, green colour, அது மாதிரி நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குது. சாரியோட கலர்ஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு கலர், மல்டி கலரில் ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு. சாரியில் அதே மாதிரி உங்களுக்கு இது வந்து ஃபைவ் மீட்டர்ஸ் தான் இருக்குது. இது வந்து த்ரீ மீட்டர், அது வந்து ஃபோர் டூ மீட்டர், ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு ஃபைவ் மீட்டர்ஸில் saree இருக்குது. ப்ளவுஸ் கிடையாது. இதுவும் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஏன்னா நம்ம பார்க்கும்போது தான் தெரியும் எத்தனை மீட்ரு இருக்குன்னு. ப்ரைஸ் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
கலர் உங்களுக்கு ஆஷ் கலர்
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரும் கலந்த மாதிரி saree. சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்தலாம். ப்ளவுஸ் மட்டும்தான் இருக்குது, பல்லு டிசைன் கிடையாது. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸ். நல்ல ஒரு டார்க் ஆஷ் கலரும் லைட் ஆஷ் கலரும் கலந்த மாதிரி saree. பார்த்துட்டு இருக்கிற saree வந்து நிலன் காட்டன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
ப்ரைஸ் பார்த்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Red colour.
Red கலரும் உங்களுக்கு sky blue கலரும் கலந்த மாதிரி saree.
Next
பார்த்துட்டு இருக்கிற saree பார்த்தா இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது சித்தார்த் பிராண்டட். இது ஒன்று மட்டும் சித்தார்த்தில் வந்திருக்கு. சாரிக்கு பல்லு டிசைன் இருக்கு, ப்ளவுஸுமே இருக்கு. இது ஃபுல் saree எடுத்தால் நம்ம வந்து ஃபோர் ஃபிஃப்டி கொடுக்குறோம், மற்ற இடத்துல ஃபைவ் ஃபிஃப்டி. இது இப்போ ஜாயிண்ட் சாரியில் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டுமே. இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். இது பார்த்தா உங்களுக்கு சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
green colour. Next
green கலரும் உங்களுக்கு ஆனியன் கலரில் ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாரியில் பார்த்தா உங்களுக்கு ப்ளவுஸ் பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்தலாம். சாரிக்கு ப்ளவுஸ் இருக்குது, ஆனால் பல்லு டிசைன் கிடையாது. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. சாரி பார்த்து ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் ஃப்ளவர் கொடுத்துருப்பாங்க. டார்க் ஆனியன் கலரில் ஃப்ளவர் வந்திருக்கு. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரொம்ப Dark கிடையாது, லைட் ஆரஞ்சு கலர் தான்.
next பாருங்க orange.
சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்து சாரியில் ப்ளவுஸ் இருக்குது. ஆறு மீட்டர் இருக்குது. சாரியோட சேர்த்து மொத்தமே ஆறு மீட்டர் இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
Rexona green colour. Next பாருங்க.
சாரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டு மீட்டரில் உங்களுக்கு பல்லு டிசைன் வந்திருக்கு. அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் உள்கூடி தான் கட்டணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த சாரியில் ப்ளவுஸ் இருக்குது. சாரிக்கு ப்ளவுஸ் இருக்குது, ஆனால் பல்லு டிசைன் ரெண்டு மீட்டர் இருக்குது. நீங்கள் வந்து உள்கூடி வச்சு கட்டிக்கணும். அப்போ தான் சாரியில் உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் வந்து வெளியே தெரியாது. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் பாருங்க
Light biscuit colour. Biscuit கலரும் உங்களுக்கு தேன் கலரும் கலந்த மாதிரி saree. இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. சாரியில் பல்லு டிசைன் இந்த மாதிரி ரெண்டு மீட்டரில் வந்திருக்கு. நீங்கள் அது வந்து உள்கூடி தான் வச்சு கட்டணும். இப்போ வந்து அந்த மாதிரி வந்திருக்கு. இது சாரியில் வந்து உள்கூடி வச்சு கட்டிக்கணும். சாரியில் ப்ளவுஸ் இருக்குது, கன்ஃபார்மாக ப்ளவுஸ் இருக்குது. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. இது சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. Saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
பார்த்தாச்சு. இப்போ நம்ம கலெக்ஷன்.
கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்தா உங்களுக்கு காட்டன் saree தான் பார்த்துருக்கோம். லிலன் காட்டனில் நம்ம joint saree பார்த்துருக்கோம். இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.